இனிய மலைச்சாரலிலும் மலை தூறலிலும் இந்த இனிய மாலை பொழுதில் முழங்கால் வலியுடன் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு இனிய நற்செய்தி. இந்த கணினி மயமாக்கப்பட்ட உலகத்தில் கணினி மனிதனுடைய உச்சபட்ச கண்டுபிடிப்பாக இருந்த காலங்கள் தாண்டி மனித மூளை, the real intelligence, அந்த மனித மூளையால் உருவாக்கப்பட்ட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் இந்த ரோபோட்டிக் உலகம். இந்த ரோபோட்டிக் உலகம் எத்தனை தொழில் வளர்ச்சியை கண்டிருந்தாலும் அது மருத்துவத்துறையில் வந்து அது ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மக்களின் வலியை போக்கி மக்களின் உயிரை காப்பாற்றி நல்ல நலமுடன் வாழ இருப்பதுதான் உச்சபட்சமான கண்டுபிடிப்பின் வெற்றியாக நாம் பார்க்க முடியும். ஸோ இந்த ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை என்னதான் அறிவியல் கண்டுபிடிப்புகள் நார்மலாக பண்ணுகிற அறுவை சிகிச்சைக்கும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைக்கும் மிகப்பெரிய மாற்றம் இல்லை, வித்தியாசம் இல்லை என்று பல ஆய்வுகள் கொடுத்திருந்தாலும் இப்பொழுது இந்த ரோபோட்டிக் சிகிச்சை மக்களிடத்திலும் மருத்துவரிடத்திலும் அதை கண்டுபிடித்த விஞ்ஞானிகளிடத்திலும் அதிகமாக இருக்கிறது. அதற்கு காரணம் அந்த அறிவியல் ஆய்வுகள் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி ரோபோட்டிக்ஸில் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அதை வந்து இனி நம்ம ஒரு டேட்டாவை அனலைஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். வரும்பொழுதே இதனால் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை என்று ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சொல்லிட முடியாது. ஸோ இப்போ இந்த முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் இந்த ரோபோட்டிக் சிகிச்சையை உங்கள் ஆதரவுடன் அடுத்த மாதம் ஜூலை மாதம் நம்ம ஹாஸ்பிட்டலில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். இது ஒரு வருடங்கள் ஆராய்ந்து இது மக்களுக்கு உண்மையாலுமே பயன் தருகிறதா அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு இது மக்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனப்படும். 50 வயதை தாண்டினாலே முழங்கால் வலியுடன் நடக்க அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆரம்ப ஸ்டேஜில் கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி மருத்துவ முறைகள் தாங்க. ரொம்ப கால் வளைஞ்சு பெண்டாகி இருப்பதாக இருக்கட்டும், சிலர் இள வயதிலேயே மூட்டுக்கள் தேய்ந்து மூட்டுக்களை முழுமையாக மாற்றாமல் உள்பக்க மூட்டை மட்டும் மாற்றக்கூடிய அறுவை சிகிச்சைகளாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் கண்டிப்பாக ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகிறது. அது உங்கள் ஆரோக்கியத்தை கொடுக்க போகிறது. இப்போ நார்மலான ஒரு ஆப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக ஓப்பன் பண்ணுவோம். ஏன்னா இது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. ரொம்ப வயதானவர்களுக்கு, கால் வளைந்தவர்களுக்கு இந்த அறுவை சிகிச்சையை மேற்கொள்கிறோம். இந்த அறுவை சிகிச்சையை நான் பல முறை சொன்னது போல் 95 விழுக்காடு மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அறுவை சிகிச்சையாக இருந்துகிட்ருக்கு. இந்த 5% இருக்குது பார்த்தீங்களா, எப்பவுமே 95 மார்க் வாங்குறத விட 100க்கு 100 வாங்கணும்னு தான் எல்லாரும் நம்ம நினைப்போம். அதுபோல் இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் 100க்கு 100 விழுக்காடு, அந்த 5% சில பேர்த்துக்கு ஒரு வலி இருக்கும், கொஞ்சம் பழைய நிலைமை இல்லாத மாதிரி இருக்கும். இதை போக்குவதற்கு மனிதனுடைய அறிவு, the real intelligence, அதுடன் சேர்ந்த மருத்துவரின் அறிவான ரியல் இன்டெலிஜென்ஸும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் இணைந்து செயல்படும் பொழுது 95 + 5 100 ஆகிறது. 100% நம்மளுக்கு அந்த வழியிலிருந்து தீர்வு கிடைக்கிறது. இது ஒரு இனிமையான செய்தி தான். இதில் வந்து ஓப்பன் surgery யில் நம்ம பெருசாக ஓப்பன் பண்ணுவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருசாக கிழிதல் வரும் பொழுது அதற்கான வலி அதிகமாக இருக்கும். இந்த ரோபோட்டிக் சிகிச்சையில் சின்ன உபகரணங்கள் சிறுசாக ஓப்பன் பண்ணால் போதும், கிட்டத்தட்ட அந்த நார்மல் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் பண்ணுறதுல முக்கால்வாசி வருங்க. ஸோ அப்போ கிழிதல் கம்மியாக இருக்கிறப்ப அதனால் வலி கம்மியாக இருக்குது. இதுதான் இதனுடைய மிகப்பெரிய பயன். இரண்டாவது பயன், எலும்பில் வந்து அந்த நம்ம ஜிக் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இன்ட்ராமெடுலரி ஜிக். இப்போ வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தொடை பகுதியில் இன்ட்ராமெடுலரி ஜிக், எலும்பை ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட்டு அது வழியாக அந்த ஜிக்கை ஃபிட் பண்ணி தான் நம்ம அந்த மூட்டுகளை வந்து சரியாக பொருத்துற மாதிரி நம்ம அதை வந்து எலும்புகளை வந்து வடிவமைப்போம். ஸோ அந்த வடிவமைப்பு ரோபோட்டிக் சிகிச்சையில் நம்ம அந்த பேனா மாதிரி மேப் பண்ணி நம்ம முழங்காலையே அப்படியே வந்து ஓரிரு நிமிடங்களில் வந்து அப்படியே வந்து உங்கள் காலில் வந்து என்ன டிசைன், என்ன சைஸு, எப்படி என்ன டைமென்ஷன் இருக்குது, என்ன வடிவமைப்பில் இருக்கப்பட்டிருக்கிறத அப்படியே நம்ம ஸ்க்ரீனில் கொண்டாந்துரும் ஓரிரு நிமிடங்களில். ஸோ அப்போ அதை நம்ம பிளான் பண்ணுறப்ப மில்லிமீட்டர், அதாவது மனித அறிவுக்கு எட்டாத சில நுட்பமான செய்திகளை அது கொடுத்து அதில் பண்ணுறப்போ உங்களுக்கு எலும்பில் ஓட்டை போட மாட்டோம். ஸோ அப்போ அந்த எலும்பு ஓட்டை போடுறதுனால வர்ற ஃபேட் எம்பாலிசம், அதனால் வர மூச்சு திணறல் இதில் வருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு ஒன்று. ரெண்டாவது, இந்த உபகரணங்களில் வந்து நம்ம மேப் பண்ணி பண்ணுறதுனால அந்த நான் சொன்ன மாதிரி துல்லியமாக மில்லிமீட்டர் கணக்கில் பண்ணுறப்போ இந்த 95% 5% ஃபெயிலியர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வாய்ப்பு முற்றிலுமாக தவிர்க்கப்படுகிறது. ஸோ இது இரண்டாவது அட்வான்டேஜ். மூன்றாவது, சிறுசாக ஓப்பன் பண்ணுறதுனால வலி மட்டும் குறைவதில்லை, அதில் ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கும் கம்மியாகுது. இந்த மலைச்சாரலில் இந்த மாதிரி ஒரு இனிமையான ஒரு விஷயத்தை வந்து முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தொழில்நுட்ப வளர்ச்சி கணினி மயமாக்கப்பட்டது. இதனுடைய மூளை கண்டிப்பாக ஒரு மருத்துவரின் மூளை ஒரு கண்டிப்பாக ரியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ஓவர்டேக் பண்ண முடியாது. அது இரண்டும் இணைந்து செயல்படும் போது, இணைந்த கைகளாக ஒரு மருத்துவரின் கையும் ரோபோட்டிக் கையும் இணைந்து செயல்படும் பொழுது அது உங்களுடைய கால்களையும் நிறைய நேரங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய உபாதைகளையும் குறைத்து உங்களை நலமுடன் வாழ வைக்கும். அனைவரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ரோபோட்டிக் சிகிச்சை சம்பந்தமாக எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.